புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம்
24.07.2021 சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:01.
இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 8:49 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:03 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி இன்று சந்திரனுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் இன்று சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றனர். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்துள்ளார். நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில், உங்கள் நண்பர்கள் வழியில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகளை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உங்கள் மனமகிழ்ச்சியை மேலும் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பானதாக அமையும். இதனால் உங்கள் பணம் செலவுகள் ஏற்படாமல் சேமிக்க முடியும். இன்றைய தினம் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம். முக்கிய செலவுகள் எது என்பதை பிரித்து அதனை நீங்கள் இன்று பட்டியலிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். செலவுகளை முடிந்தவரை குறைப்பது நல்லது. இன்றைய தினம் வாகனம் தொடர்பான டிரான்ஸ்போர்ட் தொடர்பான துறையில் உள்ளவர்கள் மற்றும் வாகனம் பயன்படுத்தி செய்யும் பணியில் உள்ளவர்களுக்கு சிறப்பான செயல்பாடுகளால் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல நிலைமை இப்பொழுது உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நிலைமை நிச்சயமாக உயர்ந்து காணப்படும் நாளாக அமையப்பெறும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த தொகை வருவதில் சற்று தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் இன்று வந்துவிடும் என்று நினைத்த பணங்கள் கூட இன்று உங்களுக்கு சில ஏமாற்றங்களை தர வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சற்று காலதாமதமாக அது வந்துவிடும். இதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது செலவுகளும் சற்று அதிகரித்தே காணப்படும். நீங்கள் இன்று அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மேல் அதிகாரிகளின் சிறப்பான ஆலோசனை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு புதியவர்களை நம்பி நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அது இன்று சற்று சிக்கல்களை, அலைச்சல்களை ஏற்படுத்திவிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் தொழிலில் நல்ல ஒரு வியாபார விருத்தி தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு உத்தியோக முயற்சியில் சற்று காலதாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்திருந்தால் அது சற்று தாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு சிறந்த நன்மைகள் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது மூத்த உடன்பிறப்புகளின் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான பயன்கள் உங்களுக்கு இன்று காணப்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிட பணித்துறையிலிருந்து சிறிது முன்னதாகவே வருவீர்கள். ஆனால் போக்குவரத்து நெரிசல் காரணமாக உங்களது எண்ணங்கள் இன்று முழுமையடையாது. இன்றைய தினத்தில் உத்தியோகம் தொடர்பான வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். ஆனால் வெளியூர் பயணங்கள் இன்று சற்று கடினமானதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது Thulam Today rasi palan சேனலின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்கள் சுற்றத்தார்கள் மற்றும் உறவினர்களுடன் சிறந்த பக்கபலமான ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவதால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகளும் இன்று கிடைக்கப் பெறுவதால் நீங்கள் மன மகிழ்ச்சியை அதிகரித்து காணப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விருத்தி தொடர்பான சிந்தனைகள் மேம்பட்டு காணப்படும். உங்களது மேலதிகாரிகளின் சிறப்பான ஆலோசனைகளை நீங்கள் இன்று பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுக்கு பயணங்கள் மூலமாக பணவரவுகள் அதிகரித்தாலும் சற்று கடினமானதாக அந்த பயணங்களை நீங்கள் உணர்வீர்கள். வெளியூர் பயணங்கள் இன்று சற்று கடினமானதாக அமைய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் நீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 8.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.